விழுப்புரம் மாவட்டத்தில் 2 மணி நேரமாக பெய்த கனமழையால் தாழ்வான இடங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் அம்பேத்கர் இணைப்பில் இருக்கிறார். அம்பேத்கர், தற்பொழுது எந்தெந்த பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது, தண்ணீரை வெளியேற்ற என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு?
நிச்சயமாக விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள திருக்கோளூர் சுற்றுவட்டார பகுதியில் 2 மாத காலமாக வெயில் வாட்டி வந்த நிலையில் அதிகாலை முதல் சுமார் 2 மணி நேரமாக திருக்கோளூர் அதன் சுற்றுவட்டார பகுதியான கந்தப்பேட்டை, ஆவியூர், சைலம், குன்னத்தூர், அரியூர், மலூர்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் பலத்த காற்று கூடிய இடி கனமழை பெய்தது. பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதாவது 2 மாதமாக கடும் வெயில் கொளுத்தி வந்த நிலையில் பொதுமக்கள் வெளியே செல்வதற்கு கூட சிரமப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த மழையால் குளிர்ச்சியான காற்று வீசுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த மழையால் மானாவாரி பயிர் செய்யும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதேபோல விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அரகண்டநல்லூர், மணம்பூண்டி, தேவனூர், வடகரை தாழனூர், சித்திரிங்கமடம், சீமையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் சுமார் 2 மணி நேரமாக கனமழை பெய்தது. இது கண்டாச்சிபுரம் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து 2 மணி நேரமாக பெய்த கனமழை தண்ணீர் தெருக்களில் வெள்ளம் போல் காட்சி அளிக்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இப்ப தற்போது அந்த இடத்திற்கு அதிகாரிகள் வருவதாக தகவல் தெரிவித்தனர்.
திருவாரூரில் கோடை வெப்பம் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென காற்றுடன் கனமழை பெய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் வெங்கடேசன் இணைப்பில் இருக்கிறார். வெங்கடேசன், தற்பொழுது திருவாரூர்ல மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி உணர்றாங்க, விவரங்கள்?
கடந்த சில மாதங்களாக கடுமையான கோடை வெயில் வருகிறது. இதன் திருவாரூரில் வரலாற்று காணாத அளவில் 102 டிகிரி அளவிற்கெல்லாம் 102 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு வெயில் வந்து இருந்ததுனால இந்த மக்கள் வெளியில் தலை காட்ட முடியாத அளவிற்கு இருந்தது. காலை 11 மணி முதல் மாலை 3 மணி வரை பொதுமக்களின் நடமாட்டம் நகர்ப்பகுதிகளிலும் எங்கேயும் குறைந்து காணப்பட்டது. இந்த நிலையில இன்று காலை திடீரென காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இந்த மழை பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு சில பகுதிகளிலும் பரவலாகவும் பெய்து வருகிறது. திருவாரூர் நகர்ப்பகுதி மற்றும் அம்மையப்பன், கமலாபுரம், அதே போன்று புலிவலம் பகுதிகளில் கனமழை பெய்தது. இதே போல திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதியிலான கச்சனம், கோமல் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நல்ல கனமழை பெய்தது. இதன் காரணமாக இன்று தொடர்ந்து பெய்த இருந்த கடும் வெயிலானது தற்போது தணிந்துள்ளது. இந்த மழை வந்து தற்போது கோடை சாகுபடி செய்துள்ள பருத்திக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.